ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இனிப்பு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இப்போ நம்ம கொழுக்கட்டை செஞ்சிடலாம். கொழுக்கட்டை அச்சில் லைட்டாக இப்படி எண்ணெயை தடவிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி அச்சில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஸ்டஃபிங் எடுத்து இது உள்ளே வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து அதுக்கு மேலே வச்சுக்கோங்க.
அச்சை மூடி இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Kozhukkattai நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சுவையான Kozhukkattai தயாராகிட்டு. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.